புனர்பூசம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கடகராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் என்று பார்த்தால் தங்களுக்கு மிகவும் உயர்வாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சிறப்பான மாதமாகவே அமைந்துள்ளது. தங்களின் அதிர்ஷ்ட மாதமான இந்த ஆவணி மாதத்தில் எட்டில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்கிரம் அடைந்திருப்பதுடன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு விரே குரு பார்வை கிடைப்பதாலும் தங்களுக்கு இதுவரையிலும் ஏற்பட்டு வந்த தடங்கல்களும் சிரமங்களும் சற்று குறையும். அதிலிருந்து விடுபடுவீர்கள். முடங்கி போய் கிடந்த தொழில்களும் மற்றும் காரியங்களும் வேகமெடுக்க ஆரம்பிக்கும். பழையபடி அதை தொடங்க ஆரம்பிப்பீர்கள். அதை தொடர்ந்து அந்த வேலையை செய்து அந்த வேலையை முற்றுப்பெற செய்வீர்கள், முடிவு பெற செய்வீர்கள். பொதுவாகவே உங்கள் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து விலகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் சென்றாலும் இந்த வக்ர நிலை ஏற்பதன் மூலமாக இன்னும் முழுதும் நல்ல ஒரு நிலையை எட்டாத ஒரு நிலையே நிலவிக் கொண்டிருக்கிறது. அது இந்த ஒரு ஆவணி மாதம் கடைசி வாகில் உங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கும். அதாவது ஒரு நல்ல ஒரு நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். வெளிவட்டாரங்களில் உள்ள உங்களது செல்வாக்குகள் உயரும் மற்றும் புதிய புதிய நண்பர்களும் தொழில் ரீதியாகவும் அல்லது பணி ரீதியாகவும் உங்களுக்கு அமைவார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வையும் பணி இடமாற்றம், பணிகள் மேல்நிலை அடையக்கூடிய ஒரு நிலை, இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைச்சி உங்களுக்கு அதனால் சம்பளம் ரீதியாகவோ அல்லது உயர்வோ இன்சென்டிவோ கிடைச்சி அதில் ஒரு சிறப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக விரிவாக்கமும் அதில் லாபமும் கணிசமாக பார்க்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படும். தொழிலில் புதிய விரிவாக்கத்தையும் மற்றும் பிரான்ச் ஆரம்பிப்பதற்கும் நீங்கள் யோசனை செய்வீர்கள். உங்களுடன் ஆலோசனை நடத்துவார்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களும் அந்த தொழில் ரீதியாக அனுபவப்பட்டவர்களும். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரையிலும் புதன் பகவான் உங்களுக்கு ஜாத சாதகமாக அமைவதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மற்றும் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதன் மூலமாகவும் நல்ல நிலையும் வெற்றியும் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு.
தன குடும்பஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் மூன்றாம் இடம் உள்ள செவ்வாய் நெருக்கடியாக இருந்தது விலகவும் துணிச்சலாக செயல்படுவீர்கள். எதற்கு எடுத்தாலும் முயற்சியில் யோசனையில்லாது யோசிக்காது நல்ல தைரியத்துடன் இறங்கி அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களது உறவினர்கள் மற்றும் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு வெகு பலமாக இருக்கும். வீட்டில் உள்ள முதியவர்கள் மற்றும் தாயார் போன்ற பெரியவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இடம் மற்றும் வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்கும் வகையில் தங்களது முதலீடுகள் அடைக்கப்பெறும். அதன் மூலம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக திட்டமிடுவீர்கள். அதற்கான சேமிப்பையும் உண்டு பண்ணுவீர்கள். கணவன் மனைவி இருவரிடமும் இருந்து வந்த பிரச்சனைகளில் தங்களது உறவினர்களும் மற்றும் மிகவும் வேண்டியவர்கள் நெருங்கியவர்களுடைய இடையில் வந்து அவர்களுடைய சமரசத்துடன் அந்த பிணக்குகளும் பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும். இது ஒரு நல்ல நிலையை எட்டும். வெகு நாட்களாக உங்களுக்கு பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ திருமணம் ஆக வேண்டும், இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது பேச்சுக்கள் ஆரம்பிக்கலாம். இப்பொழுது உடனடியாக முடியவில்லை என்றாலும் அந்த பேச்சு ஆரம்பமாகும். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல செயலும் நல்ல செய்திகளும் காதுக்கு எட்டும். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் புனர்பூசம் நாலாம் பாதத்திற்கு செப்டம்பர் ஆறாம் தேதியும், பூச நட்சத்திரத்திற்கு செப்டம்பர் ஏழாம் தேதியும், ஆயில்ய நட்சத்திரத்திற்கு செப்டம்பர் எட்டாம் தேதியும் அமைகின்றது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் நாம் வெளியே செல்லும், வெகு தூரத்திற்கு செல்லும் பயணங்கள் மற்றும் இரவு நேர பயணங்கள் ஆகியவற்றை கூடுமானவரையும் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நாம் அத்தியாவசியமாக செல்ல வேண்டியது தவிர்க்க முடியாத நிலை ஏற்பட்டால் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு கிளம்பி செல்வது நல்லது. மேலும் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலும் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் நெல்லையப்பர் கோமதியம்மன் அவர்களையும் சிவபெருமான், நடராஜ பெருமான் போன்ற தெய்வங்களையும் மனதில் நிறுத்தி வழிபட்டு வருவதன் மூலம் அவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்பது மிகவும் சிறப்பையும் மேன்மையையும் நன்மையும் அளிக்கக்கூடிய மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.